கைத்தொலைபேசியின் ஊடுருவலால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான மக்கள் மத்தியில் வாசிக்கும் பழக்கம் நாளுக்கு நாள் குறைந்து வருவது மறுப்பதற்கில்லை. எனவே கைபேசியின் பயன்பாடு ஒருபுறம் இருந்தாலும் அதனூடே மாணவர்கள் தங்களின் மொழித்திறனையும் வாசிக்கும் பழக்கத்தையும் முறையாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நுனி விரலில் அழகு தமிழ் எனும் நூல் இன்று காலை வெளியீடு கண்டது. தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் சிலர் இன்னும் தாய்மொழியில் எழுதுவதிலும் வாசிப்பதிலும் புலமை பெறாது உள்ளனர். அத்தகையோரை ஊக்குவிக்கவே ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்விக் கழகத்தை சேர்ந்த பயிற்சி தமிழ் ஆசிரியர்களின் முயற்சியில் அறுபத்து நான்கு பக்கங்களை கொண்ட இந்நூல் உருவாக்கப்பட்டது. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் துணையின்றி தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதே இந்நூல் உருவாக்கத்தின் முதன்மை நோக்கம் என்கிறார் ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கழக தமிழ் ஆய்வியல் பிரிவின் தலைவரான முனைவர் அருள்நாதன் விஸ்வாசம்.
இந்த புத்தாக்க பயிற்சியில் உள்ள கியூஆர் கோட் இதனை வருடினால் தமிழ் எழுத்துக்களை, ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்களையும் எழுதும் காணொளி உங்களுக்கு காட்டப்படும். ஆகவே அந்த காணொளியில் உள்ள எழுத்துக்களின் மேல் நகரக்கூடிய புள்ளிகளை தொடர்ந்து மாணவர்கள் எழுதி ஒவ்வொரு எழுத்தையும் சுலபமாகவும் சுயமாகவும் எழுத கற்றுக்கொள்ள இயலும்.
முன்னதாக அனைத்துலக புத்தாக்க போட்டியில் இப்பயிற்சி நூல் இரண்டு தங்க விருதுகளும் இரண்டு வெள்ளி விருதுகளும் வென்றதோடு அஸ்தி நடத்திய அனைத்துலக இளம் தொழில் முனைவோர் போட்டியிலும் ஐந்தாவது பரிசை வென்றுள்ளது.
மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த நே- எந்நேரமும் தொலைபேசியை தான் கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து நாங்கள் ஒரு பலமாக பயன்படுத்தி கொண்டு இந்த புத்தகத்தில் அஹ், தொலைபேசியின் பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இங்குள்ள கியூஆர் வரியை வந்து அவங்க வருடினாங்கன்னா அதற்கான ஒரு அனிமேஷன் வீடியோ அப்படின்னு சொல்கிற ஒரு காணொளி வந்து அவங்க வந்து பார்க்கலாம். அந்த காணொளியில் வந்து இந்த தமிழ் எழுத்துக்களை எப்படி எழுதுவாங்க, அந்த முறையை வந்து அவங்க சுயமாக வந்து கற்றுக்கொள்ளலாம், பெற்றோர்களின் உதவியும் இன்றி ஆசிரியர்களின் உதவியும் இன்றி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று இருநூற்று நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களும் கொண்டு இந்த புத்தகம் இயக்கவியல் சார்பில் நம்ம தயார் உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகம் தயாரித்ததுக்கு முக்கிய நோக்கம் என்னவென்றால், இந்த புத்தக இந்த இப்போ சான்னு பார்த்துக்கிட்டோன்னா அந்த சாவை வந்து எப்படி முறையாக எழுதுறது, சரியாக எங்கேருந்து ஆரம்பிக்கிறது. இப்போ பின்னாடி இருந்து சானா நம்ம இந்த துணைக்காலில் இருந்து ஆரம்பிக்க முடியாது, நம்ம வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணுன்றத அந்த புள்ளி வந்து நம்மளுக்கு காட்டும்.
இந்த புத்தகத்துல மனமகிழ் கற்றலும் அடங்கி உள்ளது அப்படின்றத நான் இங்க வந்து கூற வந்திருக்கிறேன். ஏன் மனமகிழ் கற்றல் அப்படின்னு நாங்க சொல்றோம்னு பார்த்தாங்கனாக்கா, இந்த கியூஆர் கியூஆர் வரிகளை வந்துட்டு வருடி பார்த்தாக்கா காணொளி மட்டுமின்றி காணொளிக்கு பின்னாடி என்ன இருக்கும்னா ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் மாணவர்களை கவரும் வகையில் இருப்பதனால் நாங்கள் இது மனமகிழ் கற்றல் அடங்கி இருக்கிறத நாங்கள் இங்கே சொல்றோம்.
பிரதமரின் தம்பூன் நாடாளுமன்ற சிறப்பு அதிகாரியான சுரேஷ்குமார் ராமச்சந்திரன் இன்றைய நிகழ்ச்சியில் இந்நூலை வெளியீடு செய்தார்.